புத்தம் புது பொலிவுடன் MAALAInews.
பாரத் NGO ஃபவுண்டேஷன் பெயர் பலகை திறப்பு. உலக சட்ட நாள் விழிப்புணர்வு முகாம், சட்ட சேவை நாள் மற்றும் சட்ட நீதி தினத்தை முன்னிட்டு பாரத் NGO ஃபவுண்டேஷன் சார்பில் உலக சட்ட நாள் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. அமைப்பின் நிறுவன தலைவர் கே பி நாகபூஷணம் தலைமையிலும் கோ ஆடிட்டர் ஏ குமார் முன்னிலையிலும் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மகளிருக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியின் தொடக்கமாக பாரத் NGO ஃபவுண்டேஷன் பெயர் பலகை திறந்து வைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பல்வேறு சமூக அமைப்புகளின் தலைவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தமிழ்நாடு ஆல் மீடியா ஜேர்னலிஸ்ட் யூனியன் பொதுச் செயலாளர் ஜி கதிர்வேல், மக்கள் நல அறக்கட்டளை மாநில தலைவர் பி எல் சீனிவாசலு, அம்பேத்கர் மக்கள் சக்தி தலைவர் போ ராஜேந்திரன், குடிசை மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் சேவரத்னா சி ராஜேந்திரன், டாக்டர் அம்பேத்கர் ஜனநாயக பேரவை செயல் தலைவர் ஜி புகழேந்தி, பெரம்பூர் பகுதி தலைவர் சேகர் ராஜாமணி, மக்கள் நல அறக்கட்டளையின் சென்னை மாவட்ட தலைவர் வெங்கடேசன் குமரேசன், இந்திய மைனாரிட்டி பார்ட்டி தலைவர் எஸ் சலீம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்வில் பெருமளவு மக்கள் கலந்து கொண்டனர்.